Welcome you to Subject Centred channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கலை திருவிழாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்று டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணி லிங்க் ஜென்ரேட் பண்ணி google drive link வந்து காப்பி பேஸ்ட் பண்ண சொன்னாங்க. இப்போ சிக்ஸ்த்து டு டுவெல்த்துக்கும் பார்த்தீங்கன்னா அதே ப்ரொசீஜர் தான் சொல்கிறாங்க. ஸோ that நம்ம எப்படி அந்த வீடியோ வந்து link Google Drive link generate பண்ணலான்னு பார்க்கலாம். ஈஸி வே தான். ஜஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்கு போங்க. நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கூகுள் டிரைவ் அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணுங்கள். ஸோ இது தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. கூகுள் டிரைவ்னு நீங்கள் டைப் பண்ணால் போதும். ஸோ ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் ஜென் இது ஓப்பன் ஆகும். இந்த கூகுள் டிரைவ் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும், ஓப்பன் ஆகும். இதில் மை டிரைவ்னு காமிக்கும், மேலே டாப்பில் கம்ப்யூட்டர்ஸ்னு காமிக்குது. இது வேறு டிஸ்ஸத்தோடு கனெக்ட் பண்ணுறதுக்கு. மை டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா கீழே லாஸ்ட் ரைட் சைடு வந்து பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நியூன்னு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோமோ அந்த வீடியோவை ஃபஸ்ட்டே நம்ம ஷூட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதை கூட ரீநேம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா கிளாஸஸ் இருக்கிறதுனால எந்த ஈவெண்ட்டு எந்த கேட்டகரியில் அந்த பசங்க ஆடுறாங்க ஒவ்வொன்றுக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து ஏற்றும் போதே ஒவ்வொரு டான்ஸ் இருக்குன்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நேம் கொடுத்துருப்போம் எம்இஸில். ஸோ அந்த நேமை போட்டு நம்ம ரீநேம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த ஃபைலை வந்து அந்த வீடியோ ஃபைல் கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ட்ரைவ்லேருந்து அப்லோட் பண்ணுறதுக்கு இது ஈஸி வே. பார்த்தீங்கன்னா கீழே பாட்டத்தில் நியூன்னு இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். ஃபோல்டர், அப்லோட், ஸ்கேன் இந்த மாதிரி கேட்குது. இதில் அப்லோடுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் வந்து இமேஜ் அப்லோட் பண்ணணுமா ஆடியோ வீடியோவான்னு கேட்குது. எதை நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க மொபைல்லேருந்து அப்படின்னு கேட்குது. நம்ம வீடியோ தான் பெரும்பாலும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ வீடியோவை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே இது காமிக்கும். ஓகேவா? அதாவது நீங்கள் வந்து ஏற்கனவே ரீநேம் பண்ணி வச்சுருக்கீங்க. உதாரணத்துக்கு இந்த பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிற ஒரு வீடியோவை நான் வந்து உள்ளே வச்சுருக்கிறேன். இதை நீ அப் அப்லோட் பண்ணணுமா நம்ம இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணணுமோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்லோடிங் காமிக்குது ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். கொஞ்சம் it will take some time, அந்த இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்து இது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இது அப்லோட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் ரீசெண்டாக கொடுத்தது உதாரணத்துக்கு இப்போ அதை கொடுத்த வீடியோ வந்து இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்லோட் ஆயிடுச்சு. ஸோ இந்த அப்லோட் ஆன இந்த ஃபைலை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் அப்லோட் பண்ணது இதுதான். இந்த பள்ளி மேலாண்மை குழுங்கிற வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணேன். அப்லோடடுன்னு காமிக்கி டைம் காமிக்குது. ஸோ இது எப்படி இப்போ லிங்க் ஜென்ரேட் பண்ணுறதுனா இந்த அப்லோடான வீடியோவுடைய ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டாட் இருக்கா இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து there are so many options, share, manage access நிறையா இருக்குது. இதில் காப்பி லிங்க் இப்படியே கொடுத்துட வேணாம். இதை காப்பி லிங்க் அப்புறம் கொடுத்துக்கலாம். இப்போ கொடுத்தோம்னா அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா இந்த லிங்க்கை வந்து கூகுள் டிரைவ் லிங்கை யார் அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து எல்லாரும் அக்சஸ் பண்ணுற மாதிரி நம்ம எனேபிள் பண்ணணும். இல்லைனா ரெஸ்ட்ரிக்டட் அக்சஸ் கொடுத்தோம்னா நம்ம மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ண முடியும். ஸோ that just நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் காப்பி பண்ணுறதுக்கு முன்னாடி, லிங்க் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மேனேஜ் அக்சஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஓனர் என்னுடைய நேம் தான் காமிக்குது, ரெஸ்ட்ரிக்டட்னு வச்சிருக்கு. ஸோ இது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த லிங்கை வந்து இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டடை கிளிக் பண்ணி only people added can open அப்படின்ட்டு இருக்குது. அதாவது நான் ஆட் பண்ண பீப்புள் தான் பார்க்க முடியும்னு காமிக்குது. அப்படி இல்லாமல் இந்த எனி ஒன் வித் the லிங்க்கை கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ பெர்மிஷன் அப்டேட்டடுன்னு காமிக்குது. ஸோ இப்போ நீங்கள் பேக் ஆகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த what we say இந்த லிங்க்கை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு ஓகே, இந்த லிங்க் அதே தான் மேனேஜ் அக்சஸில் what we say any one with this link அப்படிங்கிறத any one with this link இப்போ ஆப்ஷன் கிளியராக இருக்கு பாருங்கள். Any one on the internet with the link can view அப்படின்னு இருக்குது. இதை மாற்றணும்னா நம்ம சேஞ்ச் கொடுத்தோம்னா ஒன்லி ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிரும். ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து என்ன செய்யலாம், அந்த இன்டர்நெட் what we say எமிசைட்டுக்குள்ளே login பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எந்த டீமுக்கு அப் அப்டேட் பேஸ்ட் பண்ணணுமோ அங்கே போய் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வாட்ஸ்அப்பில் பேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணோடனே இந்த டிரைவ் லிங்க்கை அதே மாதிரி நம்ம எம்இஎஸில் லாகின் பண்ணி எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபஸ்ட் ப்ளேஸில் ஏற்றணுமோ செகண்ட் ப்ளேஸ் தேர்ட் ப்ளேஸ்ன்னு பார்த்து கரெக்டாக அங்கே லிங்க்கு காப்பி பேஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இது ஓப்பன் ஆகுதான்னு பார்த்தோம்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா எனி ஒன் வித் the லிங்க்குன்னு காமிக்குது. நீங்கள் எந்த ஒரு இதில் இருந்து எந்த டிரைவில் இருந்தனாலும் என்ன செஞ்சிடலாம், வீடியோ ப்ளே ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ லிங்க் ரெஸ்ட்ரிக்டட் லிங்க்னா ப்ளே ஆகாது பாருங்கள். உதாரணத்துக்கு நான் ஃபஸ்ட் ஒன் போட்டது ரெஸ்ட்ரிக்டட் லிங்க் போட்டேன். ஸோ அதனால் ரெஸ்ட்ரிக்டட் லிங்க் போட்டோம்னா என்ன செய்யாதுன்னு கேட்டிங்கன்னா what we say அது வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ இது ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் any one can open the file அந்த அக்சஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அந்த டிரைவ் லிங்க்கை ஓப்பன் பண்ண முடியும். ஸோ ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், காப்பி பேஸ்ட் பண்ணிடலாம். Thank you.